தமிழகம் முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியானது இன்றைக்கு தெருக்களிலே இறங்கி வீடு வீடாக மிகப்பெரிய ஒரு கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கின்றோம். நேற்றைக்கு தினம் எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சென்னையில இந்த கையெழுத்து இயக்கத்தை துவங்கி இருக்கின்றார். இந்த கையெழுத்து இயக்கத்தினுடைய நோக்கம், ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அரசு பள்ளிகளில நம்முடைய மாணவர்களுக்கு நியாயமாக கிடைக்கக்கூடிய, அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை பெற்றுத்தரக்கூடிய அந்த விஷயத்தை மறைக்கின்றார்கள். அவர்களுக்கு அது சென்றடையக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். எல்லா மாநிலத்திலையும் அந்தந்த முதல்வர்கள் அங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அவர்களுடைய கல்வி தரம் மேம்பட வேண்டும், வாழ்க்கை திறன் மேம்பட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அதனுடைய நேர் எதிர்மறையாக தமிழகத்தில திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு தனியார் பள்ளியிலே கிடைக்கக்கூடிய அத்தனை சலுகைகளும் கிடைக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். அதனால உண்மை விஷயத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கின்ற அந்த நோக்கத்துல இரண்டு மொழிகளை தாண்டி விருப்ப மொழி எதுவானாலும் எடுத்து படிக்கலாம். மத்திய அரசாங்கம் அரசு பள்ளிகளுக்கு தேவையான அத்தனை உதவிகளும் செய்ய தயாராக இருக்கின்றது என்று அந்த உன்னத நோக்கத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்க நினைக்கின்றோம். போலி வேடமிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த குடும்பம் மட்டும் எத்தனை மொழிகள் வேணாலும் படித்துக் கொள்ளலாம், எல்லை தாண்டி அவர்கள் சென்று என்ன விஷயம் வேணாலும் சாதித்துக் கொள்ளலாம். ஆனா ஏழை எளிய மக்கள், அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் இரு மொழியை மட்டுமே தெரிந்து ஒரு சிறிய வட்டத்துக்குள்ளாரே அடைத்து விட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் தமிழன் தலை சிறந்த ஒரு மனிதனாக திகழ வேண்டும், எல்லை தாண்டி சென்று புகழ் பரப்ப வேண்டும், எங்கு சென்றாலும் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நோக்கத்தை நாங்கள் எல்லாம் கொண்டு எங்களுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் அவர்களுடைய அந்த கட்டளையை ஏற்று 1 கோடி கையெழுத்தை வாங்கி சமர்ப்பிக்கின்ற அந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைக்கு கோவை மாநகர் மாவட்டத்தில மாவட்ட தலைவர் ரமேஷ் அவர்களும் எங்களுடைய நந்தகுமார் அவர்களும் எங்களுடைய தோழர்கள் அத்தனை பேரும் சேர்ந்து பொதுமக்களிடத்துல, குறிப்பாக மகளிரிடத்துல, மாணவர்களிடத்துல, பள்ளி மாணவர்களிடத்துல, கல்லூரி மாணவர்களிடத்துல இவர்கள் செய்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற தொடர்ந்து செய்யக்கூடிய துரோகங்களை எடுத்து கூறி மூன்று மொழி கொள்கைகளால் என்னெல்லாம் லாபம் இருக்கின்றது, என்ன வாய்ப்புகளால் இருக்கின்றது என்று ஒரு நோட்டீஸை, துண்டு பிரசங்களை எல்லாம் கொடுத்து ஆதரவு திரட்டி கொண்டிருக்கின்றோம். அவ்வளவுதான்.
இன்னைக்கு காலையில தமிழிசை அவங்க தடுத்து நிறுத்துனாங்க, சலசலப்பு ஏற்பட்டு.
இங்கேயும் கூட கோவையில பெருநாய்க்கம்பாளையம் போன்ற பகுதியில இந்த நோட்டீஸை கொண்டு போய் சேர்க்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இது நோட்டீஸ்ல என்ன இருக்குது? இது ஏதாவது சட்டவிரோதமா ஏதாவது இருக்கின்றதா? அவர்கள் எங்களுடைய கருத்துக்களை வைக்கின்றோம், வேற எந்த விஷயங்களும் இல்லை. அவர்கள் அவர்களுடைய கருத்தை வைக்கிறாங்க. நேற்றைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இருக்கின்றார்கள். நாங்க அதுக்கு புறக்கணித்திருக்கின்றோம். அதுல வந்து வெகு சில கட்சிகளை தவிர மற்ற கட்சிகளை எல்லாம் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அந்த கட்சிகளை எல்லாம் அழைத்தும் கூட கூட்டத்தை போட்டிருக்கின்றார்கள். நாங்க எங்களுடைய கருத்தை கருத்தியல் ரீதியாக எதிர்கொள்ளுகின்றோம். அதற்கு பல்வேறு இடங்களிலே கைது செய்திருக்கின்றார்கள். அதை பற்றி சொல்லி இருக்கின்றோம். கோவையிலேயும் கூட அதை பற்றி அதற்கான முனைப்பு காட்டினார்கள். ஆனால் எங்களுடைய சகோதரர்கள் விஷயத்தை சொல்லி அப்படியெல்லாம் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க.
சப்போஸ் இப்ப கைது பண்ண கைது நடவடிக்கை தொடர்ந்தா என்ன அடுத்த கட்டமா என்ன முடிவு?
நிச்சயமாக அப்புறம் நாங்க வந்து உயர் நீதிமன்றத்தை நாடக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை நாங்க நாடி அதுல வெற்றி பெற்று இருக்கின்றோம். அதுக்கு உதாரணமே பிரதமரனுடைய ரோட் ஷோ. எங்கேயுமே சட்டம் ஒழுங்கு எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு ஒரு தமிழக அரசு சொல்றது வந்து இதுதான் முதல் தடவை. பிரதமர் வரக்கூடிய விஷயத்திலேயே பாதுகாப்பு தர முடியாதுன்னு சொன்னாங்க. ஒரே நாள்ல நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடி அதுக்கு வந்து பிரதமர் அவர்களுக்கு நீங்க வந்தா என்ன, அவர்கள் மக்களை சந்தித்தால் என்ன, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், அவர்கள் நடத்தட்டும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து அது அனுமதி கொடுத்தார்கள். அது மாதிரி தான் எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்தை நாடக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். சாதாரண ஒரு நோட்டீஸ் கொடுத்தா கைது அப்படிங்கிறதுல இந்த நோட்டீஸ்ல என்ன விஷயம் இருக்கின்றது? நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம், திராவிட முன்னேற்ற கழகம் போலியாக மக்களிடத்துல என்ன சொல்லுகின்றார், இவ்வளவுதான் விஷயம். நேரடியா கருத்தியில எதிர்கொள்ள வேண்டும். இப்ப போடக்கூடிய விஷயமே என்னவென்றால், நீங்கள் அத்தனை பேரும் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தெளிவான மக்கள். அனுதினமும் நடக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கஞ்சா தலைவிரித்து ஆடுகின்றது. நான் சொல்றேங்க, 19 வயசு பொண்ணு குடி போதையில அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இறக்கின்றார்கள் அப்படின்னு இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. நீங்க கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்களை வைத்து கஞ்சா வியாபாரம் பண்றாங்க. ஏன்னா 18 வயசுக்கு கீழே அவர்கள் கைது செய்யப்பட்டால் அதுக்கு தனி சட்டம். அதனால மாணவர்களை வைத்து கஞ்சா விற்பனை செய்வது. ஆனா கஞ்சாங்கிறது வந்து மெத்து, அப்புறம் அதுக்கு உண்டான பல டெக்னிக்கல் டேர்ம் இருக்குது. சாதாரண கஞ்சா கிடையாது. 1 கிராம் எடுத்தீங்கன்னா ஒரு வாரம் போதை இருக்கும். எல்லா பெற்றோர்களுக்கும் அதைத்தான் சொல்லுகின்றோம். அரசாங்கத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. நம்முடைய பிள்ளைகளை நாம் தான் கவனிக்க வேண்டும். அவர்களுடைய நண்பர்கள் யார் என்று நீங்கள் கவனிக்கப்பட வேண்டும். நம்முடைய பெற்றோர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு தமிழகத்திலே இருக்க வேண்டும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லுகின்றேன். ஏன்னா நான் காவல்துறையை நம்ப தயாராக இல்லை. அதனால மிக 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 தீர்க்கமான ஒரு விஷயம் இங்க ஓடிக்கொண்டிருக்கின்றது. அத்தனையுமே நாங்க சொல்லுகின்றோம். அதனால இதை மறைக்க வேண்டும். இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கொலை கொள்ளை பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, டாஸ்மார்க் பிரச்சனை, இதையெல்லாம் மறைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கொள்கையை நாங்கள் எதிர்க்கின்றோம் அப்படின்னு ஒரு எதிர்மறையான கருத்து. அது நேற்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம், இதுல தேவையே இல்லாத விஷயம். அதனால நேரடியாக எளிய முறையில மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கின்றோம்.